Sandhaththamizh YouTube சேனலில் வெளிவரும் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பற்றிய வீடியோக்களை கண்டு கழிக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செஞ்சு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க.
பெரியோர்களே, எங்கள் மன்றத்தினுடைய ஆதரவில் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் திருப்புகழ் பயணத்தில் சென்ற சில பதிவுகளில் வெள்ளிகரம் என்ற தலத்தை பற்றி சிந்தித்தோம். வெள்ளிகரம் என்ற தலத்தில் அருணகிரி பெருமான் பாடிய எட்டு திருப்புகழ் கிடைத்திருக்கின்றது. அதில் ஏற்கனவே நான்கு திருப்புகளுக்கு பொருள் சொல்லிவிட்டேன். மீதம் இருக்கக்கூடிய நான்கு திருப்புகளில் ஐயா அவர்கள் என்ன தகவல்களை சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களோடு ஒரு பரிவர்த்தனை பொருளாக சொல்லி அமையலாம் என்று எண்ணுகின்றேன். தமிழன் தமிழால் தெய்வங்களை பாடியது கூட தமிழ் காப்பாற்றப்பட வேணும் என்பதுதான் அருணகிரியாருடைய எதிர்பார்ப்பு. இந்த திருப்புகளில் உமை பெற்ற செல்வனே என்று குறிப்பிடுகின்றார். உமை பெற்ற செல்வன் என்று சொல்லும் பொழுது அடுத்த வரியில் ஐயா அவர்கள் கல்வி உணர்வோடு சொல்ல உணராதே உணராதோ. அப்ப கல்வியோட பெருமையை இந்த திருப்புகளில் சொல்றாங்க. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அற மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்பதைப் போல கல்வி இருக்குதே, கற்றதனால் ஆய பயணங்கள் வாலறிவன் நற்றால் தொழா அர் எனின். ஆக கல்வியினுடைய அருமை பெருமைகளை காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் சிந்தித்து வந்திருக்கின்றார்கள் என்பதையும், அதை இப்பொழுது இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களும் அதை நினைவு கூறுவதை நினைக்கும் பொழுது அருணகிரியார் போட்ட பாதையில் இந்த தமிழ் சமுதாயம் நடைபோட்டு வருகிறது என்பதை சிந்திக்கும் பொழுது எங்கள் மன்றத்தை சார்ந்த மக்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தருகின்றது. என்ன சொல்றார்? உமை பெற்ற செல்வனே என்று மிகுந்த கல்வி உணர்ச்சியோடு சொல்வதற்கு தெரிந்து கொள்ளாதோ. ஆக ஒரு கல்வியினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை இந்த திருப்புகளில் ஐயா வெள்ளிகர திருப்புகளில் குறிப்பிடுறார். கல்வி என்ன செய்யுன்னு கேட்டால் உன்னை உணர்த்தி உன்னுடைய உய்வுக்குள்ள உயிருடைய உய்வுக்குள்ள ஏற்பாடுகளையும் உணர்த்தக்கூடியது கல்வியோட எதிர்பார்ப்பு என்பதை கல்வியினுடைய பரிமாணத்தை தொட்டு காண்பிக்கும் அதே வேளையில் இந்த இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஏன் எல்லாத்துக்கும் எடுத்தது எல்லாத்துக்கும் தயாராகிடுச்சு இந்த இனம் சொன் சொல்லி சொல்லும் சொன்னால், இந்த இனத்தினுடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த பிறப்பினுடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த பிறப்பினுடைய உண்மை என்ன, இந்த பிறப்பு ஏன் நிகழ்கிறது என்பதை பிறப்பினுடைய அருமை தெரியாமல் இறப்புக்கு ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய ஒரு தன்மையை எல்லாத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
என்னடா அது, அப்போ என்னைக்காவது ஒரு நாளைக்கு செத்து தான் போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு. நீ செத்ததை பற்றியோ பிறந்ததை பற்றியோ பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த சாவுக்கும் பிறப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உயிர்னு ஒன்று இருக்குது பற்றியா, அதோட உண்மைத்தன்மையை அதனுடைய உய்வை பற்றி தான் நமக்கு முன்னால் வாழ்ந்த பெருமக்கள், ஆன்மீக பெருமக்கள் அந்த ஆன்மாவுடைய உய்வை கருதிய பாடியிருக்கின்றார்கள். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொறுவடி வேலும் வதனங்கள் ஆறு மலர்கண்கள் பன்னிரண்டும் என்பதைப் போல அந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடியா, திருவடி இருக்கு இருக்குதே, அந்த திருவடி என்பது ஆன்மாவுடைய இளைப்பாறுதலுக்குள்ள நிழல் என்று சொல்லுகின்றார். அந்த திருவடி எதால் செய்யப்பட்டது என்பதை அது அருளால் செய்யப்பட்டதாம். ஒருத்தன் எச்சி அழைச்சி போய் நிற்கிறான்னு சொன்னால் அவனுக்கு தேவைன்னு கேட்டால் ஒரு நல்ல நிழலும் ஒரு ஓய்வும் நல்ல உணவும் ஒரு அதுபோல இந்த எச்சி இழைச்சி எத்தனையோ பிறப்புகளாக பிறந்து இழைத்த இந்த ஆன்மா எச்சி இழைத்து இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு ஒரு திருவடி வேணும் என்பதை இந்த திரு கள்ள முள்ள வல்ல வள்ளி பொருளீய கையல் அல்ல என்று அந்த இந்த திருப்புகழில் கல்லு நெல்லும் வெள்ள தொல்லை கல்வி செல்வர் கிளமாய அல்லல் துள்ளி ஐவர் செல்லும் அல்ல சொல்லும் முடியாதே. இதை நான் சொல்லிட்டேன். இது பதினைஞ்சாவது நூற்றாண்டு Sandhaththamizh. இதுக்கு என்ன தமிழில் பொருள் எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டால், கள்ளத்தனம் உள்ள சாமர்த்தியம் உள்ள ஒரு பெண்ணின் கையிலே நான் அள்ளி என் பொருளை அள்ளி கொடுப்பதாலே எனக்கு ஆஸ்தியாயிருந்த நவரத்ன கற்கள், தெருவில் குவி குவிந்து கிடக்கக்கூடிய பொருள்கள், வெள்ளி பொருள்கள், தெளித்த கல்வி செல்வம் செல்வம் எல்லாம் அழிந்து ஒழிந்து எல்லாம் என்னை விட்டு விலக சேற்றிலே குதித்து ஐவர் என்று சொல்லக்கூடிய மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளும் செலுத்துகின்ற துன்பம் அந்த மனச்சஞ்சலத்தை சொல்ல முடியாது முருகா. இது என்னுடைய வினை பயன் என்று நான் நினைத்து கொள்ளுகின்றேன். வினை பயன் என்று நினைத்து கொண்டாலும் இதிலிருந்து நான் உய்வு பெறுவதற்கு முனிவர்களுக்கு முனிவனே, மெய்யருக்கு மெய்யனே, அழகிய சிவந்த உனது திருவடியை தந்தருள வேண்டும். இந்த திருப்புகழில் அருணகிரியார் முருகன்கிட்ட கேட்கக்கூடியது திருவடி. திருவடி என்றால் என்ன? திருவடி என்பது ஆன்மாவுடைய இளைப்பாறுதலுக்கு உரிய நிழலை தரக்கூடிய தன்மையானதும் குளிர்ந்ததுமாக உள்ளக்கூடியது தான் திருவடி. இந்த திருவடியை எதால் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், நீ செய்த வினைப்பயனுடைய அடிப்படையில் பிறந்த உரிமை அடிப்படையில் பிறந்த கருணையின் வெளிப்பாடே திருவடி என்றும், அந்த திருவடி அது அருள்வயமானது என்பதை இந்த திருப்புகழில் குறிப்பிடுகின்றார். அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு திருப்புகழில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், மௌவல்னு ஒரு வார்த்தை வருது. இந்த மௌவல்ங்கிற இந்த திருப்புகழை நான் படிக்கும் பொழுது எனக்கு என்ன நினைவு வந்துன்னு சொன்னால், இந்த சிவாஜின்னு ஒரு சினிமா வந்ததுங்கய்யா. அதில் வந்து இசையமைப்பாளருக்கும் அந்த பாடல் எழுதின கவிஞருக்கும் ஒரு சந்தேகம் வந்தது. மௌவல்னு ஒரு வார்த்தை போடுறீங்களே, வாஜி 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 சிவாஜிங்கிற வார்த்தையில் ஆம்பல் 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 மௌவல் ஆம்பல் ஆம்பல் மௌவல் மௌவல்னு வருது. இந்த மௌவல்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அந்த இசையமைப்பாளர் அந்த கவிஞர்கிட்ட கேட்டதாகவும் அந்த கவிஞர் அதற்கு அதற்கு பொருள் சொல்லதாகவும், மௌவல் என்ற சொல்லுக்கு காட்டு மல்லிகை என்பது. இந்த மௌவல் என்ற வார்த்தையை இப்பொழுது கவிதை எழுதியிருக்கக்கூடிய ஐயா ஐயா அவர் வைரமுத்து அவர்களுக்கு முன் முன்னதாகவே திருப்புகழில் எங்கள் அருடைய அருணகிரி பெருமான் மௌவல் என்ற வார்த்தையை வெள்ளிகர திருப்புகழில் கையாண்டிருக்கின்றார் என்பதை அதை பாருங்க. மைய செவ்வி மைய செவ்வி மௌவல் முல்லை மல்கு நல்ல குழலாலும், அந்த மகளிர்மார்கள் சூடி இருக்கக்கூடிய அந்த கூந்தல் அழகு அழகு சேர்க்கக்கூடிய காட்டு மல்லிகை சூடி இருக்கக்கூடிய மகளிர்ங்கிறத ஐயா திருப்புகழில் சொன்னதை அதை அப்படியே உள்வாங்கிய கவிஞ கவிஞர் இன்றைய நவீன உலகத்துக்கு ஏற்ப அந்த வார்த்தை கையாண்டிருப்பதற்கு திருப்புகழ் சார்பாக அவருக்கு ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னு கேட்டால் தமிழன் தமிழால் பா தமிழை பாடியது கூட தமிழ் காப்பாற்றப்பட வேணும் என்பதற்காகவும், ஏற்கனவே தமிழ் சமுதாயம் கண்ட சொல்லுகள் தமிழ் சமுதாயத்திலிருந்து மறைந்து விடக்கூடாது என்பதற்காக அவைகள் நினைவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை இந்த இந்த வள்ளிகர திருப்புகளில் சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்லி, அடுத்தபடியாக ஐயா வலியுறுத்தக்கூடிய இல்லை என நாணி உள்ள மரா என்கிற இந்த திருப்புகழ் என்ன சொல்ற நினைக்கிறாரு? உய்ய கடலாளும் திறமேதோ முருகா, இந்த ஜீவன் இருக்குது, இந்த உடம்பை விட்டு என்னுடைய உயிர் பிரிந்து போனாலும் அது எப்பாவது போயிடும் அது. ஆனால் அது அது அனாதையாக போயிடக்கூடாது. அது அனாதையாக போகாமல் அது அது அனாதையாக ஆகிவிட்டது என்றால் மறுபடியும் அது மேகங்களோட கலந்து மேகங்களிலிருந்து அதனுடைய வினைப்பயனுக்கு ஏற்ப ஏற்ப அது ஒன்று விண்ணுலகம் செல்லும் அல்லது நரகலோகம் செல்லும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு உலகங்களுக்கும் செல்லாமல் உன்னுடைய திருவடியை பெறக்கூடிய தகுதியை பெற்றால் அது உய்வு என்ற தகுதியை பெறும். அந்த உய்வு என்ற தகுதியை பெறக்கூடிய ஜீவனானது அந்த ஜீவனானது ஓய்வை பெறும், இளைப்பாறுதலை பெறும் என்ற கருத்தை இந்த திருப்புகளில் சொல்ல சொல்ல தெரியாத என்னை, முடிவெல்லை காண முடியாத பழைய மூலப்பொருள் இன்னது என்று உணராத என்னை, இளைத்து துவளும் இந்த உடம்பை விரும்பி போற்றும் பொய்யனாகிய என்னை புறக்கணித்து ஒதுக்கிவிடாதே. முருகா, ஆதியில நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நீ பராபர நிலையில் இருந்த, அப்புறம் பரநிலைக்கு வந்த, பரநிலையிலிருந்து சிவநிலைக்கு வந்து இன்னைக்கு சிவகுமாரனா இருக்கிற.
ஆனால் பராபர நிலையில் இருக்கிறப்ப எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம். பராபர நிலையிலிருந்து பரநிலைக்கு வந்து, பராபர நிலையை தாண்டி பரநிலைக்கு வந்து சிவநிலைக்கு வந்ததுக்கு பிறகு அது ஜீவநிலைக்கு என்னுடைய வினை காரணமாக சிவத்தை வினை மேவிய காரணத்தினாலும் வினை வினை வயப்பட்ட சிவமானது அது சினையான காரணத்தினால் அது ஜீவன் என்று வர இந்த ஊனுடம்பை பெற்றிருக்கக்கூடிய நான் ஆதியில் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஜீவன் சிவ சொரூபமன தேறி நீ என்பதற்கு நான் என்பதற்கு. ஆக இன்றைக்கு அந்த தெய்வ நிலையில் இருக்கக்கூடிய எப்படி வந்து மனித சமுதாயத்தில் மனிதர்கள் எல்லோரும் ஒரே பொருளை போலே, கலெக்டராக இருந்தாலும் சரி அவன் வந்து கிளாஸ் ஃபோராக இருந்தாலும் மனிதர்கள் தானே என்பதை என்பது எந்த அளவுக்கு உண்மை, அதுபோல என்னுடைய ஆன்மா உன்னுடைய உன்னுடைய ஆன்மாவும் என்னுடைய ஆன்மாவும் ஆதியில் ஒரே நிழலில் இருந்து உருவானது. ஆனால் வினை அடிப்படையில் சினையான இந்த சரீரத்தை சுமக்கக்கூடிய இந்த ஜீவனுக்கு நீ ஒரு உய்வு தரக்கூடிய ஆற்றல் உன்னுடைய திருநாமத்திற்கு உண்டு. உன்னுடைய நாமத்தை சொல்லி அதிலிருந்து நான் உய்வு பெறக்கூடிய வழியை நீ தர வேணும் என்பதை இந்த திருப்புகளில் எந்த திருப்புகளில் சொல்லிய அதே வேற நேரத்தில் உல்லாச வினோதம் தருவாயேங்கிறார் ஒரு திருப்புகளை. உல்லாச வினோதம், உல்லாசங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எப்போ நம்மளுக்கு மனசுல உல்லாசம் பிறக்கும்? போறது கதுகுலம் உல்லாச பயணம் போறோம், உல்லாச பயணம் போறோம். இந்த உல்லாசங்கிற வார்த்தையை ஐயா பையரவு போலும் நொய்ய இடை மாதருங்கிற திருப்புகள்ல உல்லாச வினோதம் தருவாயே. இந்த உல்லாசங்கிற வார்த்தையை சாமிகள் இந்த திருப்புகள்ல கையாளுறாங்க. உல்லாசம் என்ற சொல்லுக்கு நீயான ஞான உத வினோதந்தனை என்று நீ அருள்வாய், உல்லாச உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனம் நீ அலையோ என்பார். ஆகவே இதில் என்ன ஒரு உண்மையை நம்ம வலியுறுத்துறான்னு கேட்டா, இன்னைக்கு ஜீவன் என்று சொல்லி மனிதனாக இந்த மனித சரீரத்தில் இருக்கக்கூடிய நான் ஆதியில் நீனு நானுமாய் ஏகபோகமாய் இருந்த நிலை தடுமாற்றத்தின் காரணமாக இன்று நான் மனித சரீரத்திலிருந்து என்னை சிந்திக்கிற அதே வேளையில் இந்த மனித சரீரத்திலிருந்து என்னுடைய ஜீவனானது விடுதலை பெற்று உன்னுடைய நிழலில் உன்னோடு ஒன்று சேர்வதற்குள்ள தகுதியை பெறுவதற்குள்ள தகுதி உன்னோடு ஒன்று சேர்ந்த உல்லாசத்தில் என்ன பண்ற, எல்லாரும் கூடி கழித்து சந்தோஷப்ப, அதுபோல இழந்த இறையாண்மை என்ற ஜீவன் பெற வேணும் என்பதற்காக அந்த உல்லாசத்தை நீ தர வேணும் என்பதை சிந்தித்த ஐயா அதே வேலை வேளையில் இந்த உல்லாசத்தை தரக்கூடிய ஆற்றல் எதற்கு உண்டு என்பதை இந்த திருப்புகழ் வதன சரோரக நயன சிலீமுக என்ற திருப்புகளில் ஐயா நாம விசேஷம் சொல்றார். முருகா, உன்னுடைய பேர் இருக்குது, அது வெறும் பேர் மட்டுமில்லை, என்னுடைய நூறாயிரம் பேதம் சாதமான அழிந் அழிந்தவா அழிந்தவாதான் அழிந்தவாதான் அதாவது எண்பத்தி நாலு லட்ச விதமான கருப்பைகளுக்குள் இந்த ஆன்மா பயணம் பண்ணிட்டு வந்திருக்குது.
எத்தனை வித லட்சமான இப்போ இது யோனிகள்? எண்பத்தி நாலு லட்ச விதமான யோனிகள். ஊர்வன பதினொன்றாம் ஒன்பது மானிடம் நீர் பறவை நாற்காலோர் பப்பத்தாம் சீரிய பந்தமாம் தேவர் பதினாலான் படைத்த அந்தமில் சீர் தாவரத்து நாலைந்து. அதாவது பதினொன்று ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் இருபது, இதை கூட்டினோம்னா எண்பத்தி நாலு லட்சம். இந்த ஆன்மா எண்பத்தி நாலு லட்சம் விதமான யோனிகளில் போயிட்டு வந்திருக்குது. இப்போ மனித ஜென்மாவாக பிறந்து கரையேறி இருக்குது. இந்த கரையேறிய இந்த நேரத்தில் மீண்டும் அந்த எண்பத்தி நாலு லட்சத்துக்குள்ள ஒன் ஆஃப் the எண்பத்தி நாலா மறுபடியும் அது போயிடக்கூடாது முருகா. மறுபடியும் கரையேறி இந்த மனித ஜென்மா இருக்குது, இந்த மனித பிறப்பு இருக்குது, இது ரொம்ப அருமையான பிறப்பு. இந்த பிறப்பை நான் நழுவ விட்டு விடக்கூடாது. இந்த பிறப்பில் இந்த ஜீவனை உன்னோடு சேர்வதற்குள்ள தகுதியை பெறக்கூடிய ஆற்றல் உன்னுடைய பெயருக்கு உண்டு, என்னுடைய உன்னுடைய நாமத்திற்கு உண்டு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் என்பதைப் போல உன்னுடைய நாமம் இருக்குதே, அது வந்து எப்படின்னு கேட்டால் அது வந்து சீறி பாயக்கூடிய ராக்கெட்டை விட பல மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஆற்றல் உடையது உன்னுடைய திருநாமம். அந்த திருநாமத்தில் பயணம் பண்ணக்கூடிய தகுதியை பெற வேணும் என்றால் உன்னுடைய பெயரையும் புகழையும் உன்னுடைய அருமை பெருமைகளை சொல்லி அதனால் என்னுடைய ஜீவன் பயனடைய வேண்டும், இதை இளைப்பாறுதலை பெற வேண்டும், உன்னோடு கலக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்பதை இந்த திருப்புகளிலும் ஐயா நினைவு கூறுகின்றார்கள். திரு வெள்ளிகரத்தில் சுமார் எட்டு பாடல்களை பாடிய ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்ல நினைப்பது என்ன என்று கேட்டார். இந்த உயிரானது உய்வடைய வேண்டும், நைவடைந்து விடக்கூடாது. இது உய்வடையக்கூடிய தகுதியை நீ பெற்று அதை உன்னோடு உனக்குரிய உரிய பொருளாக நீ ஆக்கிக்கொள்ள வேணும். ஆன்மீகத்தில் இருப்பு இப்பொழுது இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால், ஆன்மாவினுடைய இறுதியை பற்றியோ அதனுடைய முடிவை பற்றி க கவலைப்படாமல் இறப்புக்கு ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய இந்த இனங்கள் மீண்டும் இந்த இந்த சரீரத்தை சுமக்கக்கூடிய ஜீவனானது நல்ல கதியையும் இளைப்பாறுதலையும் அதை பெற வேணும் என்பதுதான் இந்த வள்ளிகர திருப்பனுடைய எட்டு திருப்புகள் எதிர்பார்ப்பு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.